بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த பிரம்மாண்டமான பேருலகை படைத்து அதில் உயர்ந்த உயிரினமாக மனித சமுதாயத்தை அல்லாஹு தாலா படைத்திருக்கிறார். இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இடையிடையே பிரச்சனைகளும் சண்டைகளும் குழப்பங்களும் ஏற்பட்டு வருவதையும், இதுபோன்ற பிரச்சனைகள் வருகின்ற காலகட்டங்களில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாளாக நேர்மையானவராகவும் நீதமானவராகவும் மக்களிடத்தில் அறியப்பட்டவர்களிடத்தில் அவருடைய பிரச்சனைகள் கொண்டு செல்லப்பட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணப்பட்டு ஒரு சரியான தீர்ப்பை பெற்று வந்ததையும், இது காலம் காலமாக இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது அந்த மக்களிடத்திலே நல்லவராக திகழ்ந்தவரிடத்தில் இந்த பிரச்சனைகள் கொண்டு வருவதையும் அதன் மூலம் தீர்ப்பு வழங்கப்படுவதையும் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக இறை தூதராக வந்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாய மக்களினுடைய ஒரு நீதவானாக நேர்மையாக நடக்கக்கூடியவராக அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இருந்து காட்டியிருக்கிறார்கள். அதற்கு திருக்குரானுடைய அறிவுரைகள், திருக்குரானுடைய கட்டளைகள் மிக முக்கியமானவை. திருக்குரான் பல இடங்களில் இது போன்ற பிரச்சனைகளை சந்திக்கின்ற நேரத்தில், இருவருக்கு மத்தியில் பிணக்குகள் ஏற்படுகின்ற நேரத்தில் நீங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்ற அழகான வழிகாட்டுதலை திருக்குரான் நமக்கு சொல்கிறது. ஃபயின் ஹக்கம்த ஃபஹ்கும் பைனஹும் பில் கிஸ்த் இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸித்தீன். நபியே, நீர் அவர்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்கினால் நேர்மையான முறையில் நீர் தீர்ப்பு வழங்குங்கள்.
அல்லாஹ் நேர்மையாக நடப்பவனை அல்லாஹு தஆலா விரும்புகிறார். அந்த சமுதாய மக்களுக்கு மத்தியில் பிரச்சனைகள் என்று வந்துவிட்டதென்றால் உன்னுடைய தீர்ப்பு நேர்மையானவையாக இருக்க வேண்டும், நீதமானவையாக இருக்க வேண்டும். அந்த நீதத்தின் அடிப்படையில் நீ நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடப்பவரை மட்டும்தான் நான் நேசிக்கிறேன் என்று திருக்குர்ஆன் அல்லாஹுவின் தூதர் அவர்களை அழகான முறையில் அறிவுரை சொல்லுகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த அறிவுரையை ஏற்றவர்கள். தான் மட்டும் நேர்மையாக இருந்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய தோழர்களுக்கும் கூட இந்த அறிவுரையை சொல்லிச் சென்றார்கள். அவர்களிடத்தில் இஸ்லாத்தை ஏற்று வரக்கூடியவர்களிடத்தில் சில உடன்படிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். சுனனு நசாயி என்ற நூலில் நாம் பார்க்கிறோம். அந்த உடன்படிக்கையில் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த உறுதிமொழியில் ஒரு வாசகம், அலா அன் நகூல பில் அத்லி ஐன குன்னா, நாங்கள் எங்கு இருந்தாலும் நாங்கள் நேர்மையான சொல்லையே சொல்லுவோம் என்று உங்களிடத்தில் நாங்கள் உறுதிமொழி அளிக்கிறோம். எந்த இடத்தில் போனாலும் சரி, எந்த பதவியில் இருந்தாலும் சரி, எந்த நேரத்திலும் நேர்மையான முறையிலேயே நடப்பவர்களாக இருப்போம் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்களே உங்களிடத்தில் நாங்கள் உறுதிமொழி கொடுக்கிறோம் என்று அந்த தோழர்களிடத்தில் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் உறுதிமொழி எடுக்கிறார்கள். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் நீதமாக நடந்து அந்த தோழர்களையும் நீதவான்களாக மாற்றியிருக்கிறார்கள். பல ஏராளமான சம்பவங்கள் நபி மொழிகளில் நாம் எடுத்து பார்க்கலாம். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் எவ்வளவு நேர்மையாக இருந்தார்கள். எந்த சட்டத்தை இந்த சமுதாய மக்களுக்கு எடுத்து சொன்னார்களோ அந்த சட்டத்தின் அடிப்படையில் தானும் நடந்து அடுத்தவர்களை நடக்க தூண்டியிருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒரு அழகான சட்டத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஒரு பொருளை நாம் பலர்கள் அமர்ந்திருக்கின்ற நேரத்தில் கொடுக்க வேண்டுமானால் வலதுபுறத்தில் இருந்து எடுத்து கொடுக்க வேண்டும். இடதுபுறத்திலே எவ்வளவு பெரிய மனிதர் இருந்தாலும் சரிதான், வலதிற்குத்தான் முக்கியத்துவம், அவங்கள தான் துவங்கணும். இது தொடர்பாக ஒரு செய்தி சஹீஹுல் புகாரியில் இடம்பெறுகிறது. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களிடத்தில் பால் கொடுக்கப்படுகிறது. கொடுத்து அவர்கள் சாப்பிட்டதற்கு போக மீதம் உள்ளதை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கொடுக்கலாம் என்று எண்ணுகிறார்கள். அவருடைய இடதுபுறத்திலே அன் யசாரிஹி அபூபக்கர், இடதுபுறத்தில் அவர்கள் மிகவும் நேசித்த அவர்களுடைய அன்பு தோழராக இருந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார்கள். அன் யமீனிஹி ஆராபியன், வலதுபுறத்தில் கிராமப்புறத்தில் இருந்து வந்தவர், அவர் பெயர் சொன்னாலும் யாருக்கும் தெரியாது, அந்த அளவுக்கு கிராமப்புறத்தில் இருந்து வந்த யாரோ ஒரு மனிதர் அமர்ந்திருக்கிறார்.
இதை பார்த்த உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாலை இந்த கிராமவாசிக்கு கொடுத்து விடுவாரோ என்று பயந்து அல்லாஹ்வின் தூதர் அவரிடத்தில் முந்திக் கொண்டு சொல்கிறார்கள், ஆத்தி அபாபக்கர், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே அபூபக்கர் இருக்கிறார், அவர் கொடுங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்ன சட்டம் வலதுபுறத்தில் இருந்து துவங்க வேண்டும். ஆனால் வலதுபுறத்திலே யாருமே அறியாத யாரோ ஒரு மனிதர் அமர்ந்திருக்கிறார், எங்கோ கிராமப்புறத்தில் இருந்து வந்தவர் அமர்ந்திருக்கிறார். ஆனால் இஸ்லாத்திற்காக தியாகம் செய்த, இந்த சமுதாயத்துக்காக ஏராளமான பொருளுதவிகளை செய்த, இந்த இறை தூதருக்காக எவ்வளவு தியாகங்களை செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர் இடதுபுறத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த அபூபக்கருக்குத்தான் இதற்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்ற ஆசை உமர் அவர்களுக்கு வருகிறது. அதையும் தன்னுடைய வார்த்தையாலும் நினைவூட்டுகிறார்கள். ஆனால் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் வலதுபுறத்தில் இருந்த அந்த கிராமவாசிக்கே கொடுத்தார்கள். கொடுத்து சொன்னார்கள், அல் ஐமன் அல் ஐமன், வலதுபுறத்தில் இருப்பவர்களுக்குத்தான் முதலிடம் கொடுக்க வேண்டும் என்பதை திரும்பவும் அங்கே நினைவூட்டி காட்டினார்கள். ஒரு நீதமானவர், நேர்மையானவர் எப்படி நடக்கிறார் என்று நீங்கள் பாருங்கள். அல்லாஹுவின் தூதர் அவர்களிடத்திலே கேட்டால், இந்த சமுதாயத்திற்காக தியாகம் செய்தவர் யார், இந்த சமுதாயத்திற்காக கஷ்டப்பட்டவர் யார் என்று அவர்களிடத்தில் நீங்கள் கேட்டால் அபூபக்கரைத்தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூட சொல்வார்கள். ஏனால் இந்த கிராமவாசியை விட எவ்வளவோ தியாகங்கள் செய்தவர். ஆனால் சட்டம் என்ன, அந்த சட்டத்தின்படி யாருக்கு வழங்க வேண்டும், யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை அங்கே நினைவுபடுத்துகிறார்கள். எவ்வளவு உயர்ந்த மனிதனாக இருந்தாலும் சட்டத்தின்படி அவர்தான் வருகிறார், எனவே அவருக்குத்தான் வழங்க வேண்டும் என்று நீதத்தை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு சின்ன விஷயத்தில் கூட நிலைநாட்டி காட்டியிருக்கிறார். இதே போன்று இன்னொரு ஒரு பிரச்சனை அல்லாஹ்வின் தூதர் அவருடைய காலத்திலே ஏற்படுகிறது. சஹீஹுல் புகாரியில் நாம் பார்க்கிறோம். ஒரு உயர்ந்த குலத்திலே இருக்கக்கூடிய மஹ்சூமியா என்று சொல்லக்கூடிய குலத்தில் இருந்த ஒரு பெண்மணி திருடப்பட்டு அவள் வந்து கையும் களவுமாக பிடிக்கப்படுகிறார். அவர் பணக்காரராக உயர்ந்த குலத்தில் இருப்பதின் காரணத்தினால் கை வெட்டப்படக்கூடாது என்பதற்காக அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்திலே போய் நேரடியாக பேசுவதற்கு பயந்தவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் யார் மீது அன்பு செலுத்தினார்கள், யாருடைய பேச்சை அதிகமாக கேட்கிறார்கள், அவர்களுடைய அன்பிற்குரிய பாசத்திற்குரியவர் யார், அவர் மூலமாக இதை சாதிக்கலாம் என்று எண்ணி உசாமா அவர்களை பிடிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வளர்ப்பு மகனாக இருந்த ஜெயித் அவர்களுடைய மகன் உசாமா, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அளவு கடந்த அன்பு செலுத்தப்பட்டவர்கள் அவரும் ஒருவர். உசாமாவின் மூலமாக நாம் காரியத்தை சாதிக்கலாம் என்று உசாமாவிடத்திலே தூது சொல்லுகிறார்கள். கையை வெட்ட வேண்டாம் என்று பரிந்துரை செய்ய சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வந்து அவரும் செய்து விடுகிறார். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அன்பு காட்டியவர்கள், அன்பும் பாசத்தினுடன் வளர்க்கப்பட்ட அந்த உசாமா வந்து சொன்னவுடன் ரொம்ப நெருக்கமானவராக இருக்கிறாரே, நம்ம பாசத்திற்குரியவராக இருக்கிறாரே என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அவருடைய பேச்சை கேட்டு சட்டத்தை வளைக்கவில்லை. அப்போது கடும் கோபப்பட்டார்கள். அன்பையும் காட்டியவர்கள், பாசத்தை காட்டியவர்கள் அவரிடத்தில் திரும்ப கேட்ட அத்தஷ்ஃபவு மின் ஹத்தின் மின் ஹுதூதில்லா, அல்லாஹ்வுடைய அந்த தண்டனை சட்டத்தில் நீ பரிந்துரை பேச வந்து விட்டாயா என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கோபப்பட்டார். சட்டத்திற்கு முன்னால் அனைவர்களும் சமம். என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் அவருடைய கையையும் நான் வெட்டத்தான் செய்வேன். இவர் வந்து உயர்ந்த குலம் என்பதின் காரணத்தினால் நான் விட்டுவிட்டால் நான் ஒரு நீதவாளனா, சட்டத்தை மதிப்பவனா, நேர்மை நீதம் எங்கே போய் நிற்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் விளங்கி அவர்களை கண்டித்தது மட்டுமல்லாமல் இந்த சமுதாய மக்களுக்கும் திரும்ப ஒரு நினைவூட்டினார்கள். இதற்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயம் அழிந்து போனதற்கு காரணம் பணக்காரர்கள், வசதி படைத்தவர்கள் தவறிழைக்கின்ற பொழுது, திருடுகின்ற பொழுது அவர்களை விட்டு விடுகிறார்கள். ஏழையாக இருப்பவன், சாமானிய ஒரு மனிதன் தவறு இழைத்து விட்டான் என்று சொன்னால் வகாமு அலையில் ஹக், அப்போது தண்டனையை நிறைவேற்றி விடுகிறார்கள். இந்த மாதிரி பணக்காரர்கள் எல்லாம் தன்னுடைய அதிகாரத்தையும் பணத்தையும் வைத்து காரியத்தை சாதித்த காரணத்தினால் அதற்கு மேல் இருந்த அல்லாஹ் அவர்களை அழித்து காட்டினான். அந்த நிலைக்கு நீங்கள் போக போகிறீர்களா என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அங்கே கடுமையான முறையில் எச்சரிக்கை செய்தார். நீதத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்களை பாருங்கள். சொந்தம், உறவு என்று யார் வந்தாலும் அதற்காக அவர்கள் பணிந்து போனவர்கள் அல்ல, பாசத்தை கொடுப்பார்கள். அவர்கள் பணத்தை கேட்டார்கள் என்று சொன்னால் கஷ்டப்பட்டு கூட கொடுப்பார்கள். ஆனால் சட்டத்தை மட்டும் வளைக்க அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வந்ததில்லை. இதுபோன்று சொந்தம், பந்தம், உறவுகள் என்ற பெயரிலே வந்து சட்டத்தை வளைத்து விடலாம். என்னுடைய சொந்தக்காரர் தான் தலைவராக இருக்கிறார், உறவினர் தான் தெரிந்தவர் தான் இருக்கிறார், எதையும் நான் செய்யலாம் என்ற எண்ணம் அவருடைய உள்ளத்தில் வரக்கூடாது என்பதற்காக உறவினர்களுக்கு கடும் தண்டனையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியில் நாம் பார்க்கிறோம், 3 நபித்தோழர்கள் ஜக்காத்து வழங்க மறுத்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனை அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்திலே போய் சொல்லப்படுகிறது. Ibn Jamil, Khalid bin Walid, Abbas bin Abdul Muttalib, இந்த 3 பேர்களும் ஜக்காத்து கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் விசாரிக்கிறார்கள். விசாரித்து விட்டு அப்பொழுது ஒரு தண்டனையை அறிவிக்கிறார்கள் ஒரே ஒரு நபருக்கு மட்டும். யார்? அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் ஜக்காத்து தர மறுக்கிறேன் என்று சொல்கிறார். ஃபஹிய அலைஹி சதக்கத்துன் வ மிஸ்லுஹு மாஹா, அவர் கொடுக்க வேண்டிய ஜக்காத்து தொகையையும் கொடுக்க வேண்டும், அதே அளவுக்கு இன்னொன்றையும் சேர்த்து கொடுக்க வேண்டும் மறுத்தார் என்பதன் காரணத்தினால்.
யாருக்கு? ஹாலித் பின் வலீதுக்கு சொல்லவில்லை, இப்னு ஜமீலுக்கு சொல்லவில்லை, அப்பாஸுக்கு சொல்கிறார்கள். ஏன்? அப்பாஸ் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய தந்தையுடன் உடன் பிறந்தவர். அப்ப நம்ம பையன்தான் இருக்கிறான், நம்ம எப்படி நடந்து கொள்ளலாம் என்ற இருமாப்பா. சட்டத்துக்கு முன்னால் அனைவர்களும் சமம், நீங்கள் உறவினர்கள் என்ற பெயரில் தவறான முறையில் நடக்கிறீர்களா என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அங்கே கண்டித்து ஒரு மடங்கு கூடுதலாக கொடுத்தார்கள். இந்த நீதத்தை எங்கு நாம் பார்க்கிறோம்? நீங்கள் வசதி படைத்தவர்களாக இருந்தால், அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தால் எந்த சட்டத்தையும் நீங்கள் விலைக்கு வாங்கிவிட முடியும், எந்த தண்டனையிலிருந்தும் நீங்கள் தப்பித்து விட முடியும். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்தில் நீதம் இருந்தால் மட்டும், நேர்மை இருந்தால் மட்டும்தான் தப்பிக்க முடியும். அதிலும் கூட ஒரு சிலர்கள் தனக்கு பிடித்தவன் என்று போது சாதகமாக நடப்பதை போன்று, எதிரியாக இருந்தால், தனக்கு பிடிக்காதவனாக இருந்தால் அந்த வழக்கிலே அவன் நேர்மையாளனாக இருந்தாலும் தலைகீழாக மாற்றி பேசுவார்கள். ஏன்னா தன்னுடைய உள்ளத்துல அவன் மேல வெறுப்பு உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கு. ஆனா இந்த வழக்கில் அவன் சரியா தான் நடந்தான். அந்த பழைய வெறுப்பை, அதற்கு முன்னால் இருந்த அந்த கோபத்தை இந்த வழக்கில் காட்டிடலாம். திருக்குர்ஆன் இந்த மனிதனுடைய இந்த எண்ணத்தை ஆழமாக புரிந்து கொண்டு அழகாக கட்டளையிடுகிற, யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன லில்லாஹி ஷுஹதா. நீங்கள் அல்லாஹ்விற்காக கட்டுப்பட்டவர்களாக, நேர்மைக்கு சாட்சி சொல்பவர்களாக நீங்கள் மாறிவிடுங்கள். நேர்மைக்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒரு சிறந்த சமுதாயமாக நீங்க இருக்கணும். யாரிடத்தில் கேட்டாலும் இந்த முஸ்லிம் சமுதாயம் நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்கள், நேர்மையாக நடப்பவர்கள் என்பதற்கு அல்லாஹுக்கு கட்டப்பட்டவர்களாக, சாட்சி சொல்லக்கூடியவர்களாக, நேர்மைக்கும் நீதத்துக்கும் உள்ளவர்களாக நீங்கள் ஆகுங்கள். லா யஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு யஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், ஒரு சமுதாயத்தின் மீது நீங்கள் கொண்டுள்ள வெறுப்பு நீதமாக நடக்காமல் இருக்க உங்களை தூண்டிவிட வேண்டாம். நீதமாக நடங்கள், அதுதான் தக்வாவிற்கு, இறையச்சத்திற்கு நெருக்கமானது என்று ஆழமாக பதிய செய்கிறது. எவ்வளவு அற்புதமான அழகான வார்த்தை என்று பாருங்கள். தனக்கு பிடிக்காதவன் நேர்மையானவனாக இருந்தாலும் அவனை நான் குற்றவாளியாக மாற்றும் அந்த எண்ணத்தை துடை தெரிகிறது. நீதம் ஒண்ணு மட்டும்தான் நீ பார்க்கணும். அவன் உனக்கு எதிரியாக இருந்தாலும் அந்த வழக்கில் நியாயமானவன் என்றால் நியாயமானவன் என்று தான் நீ சொல்லணும். இதுதான் இரையச்சம் உள்ளவன் செய்யக்கூடிய என்று திருக்குர்ஆன் அழகான முறையில் நீதத்தை பற்றி பேசுகிறது. ஒரு நீதமானவன் எப்படி நடக்க வேண்டும், ஒரு நீதிபதி எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு அற்புதமான அழகான ஒரு வசனம். அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்தில் ஒரு வழக்கு வருகிறது. சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் உட்பட பல நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு அன்சாரி தோழருக்கும் ஒரு யூதருக்கும் இடையிலே ஒரு பிரச்சனை.
ஒரு சரக்கை வாங்குகிறார், ரொம்ப குறைந்த விலையில் அவரிடத்தில் கேட்கிறார், ரொம்ப குறைந்த விலை. அப்போது அவர் இதை தரமாட்டேன் என்று சொல்லும் போது சத்தியமிடுகிறார். வல்லதி இஸ்தஃபா மூசா அலல் பஷர், இந்த உலக மக்களிலேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உயர்ந்தவனாக தேர்ந்தெடுத்தவன் மீது சத்தியமாக நான் தரமாட்டேன் என்கிறார். சும்மா தரமாட்டேன் என்று சொல்லல, அல்லாஹ் மீது சத்தியமிட்டும் சொல்ல, நேரடியாக சொல்லவில்லை. இந்த உலகத்திலேயே சிறந்தவனாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுத்தாரே, அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு தரமாட்டேன் என்றவுடன் அந்த அன்சாரி தோழருக்கு கோபம் வந்து விட்டது. அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்ற பொழுது அவர்களிடம் மூசா சிறந்தவரா என்று கோபத்தில் ஒரு அடி அடித்து விடுகிறார். உடனே வழக்கை கொண்டு வருகிறார் அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்தில். ஏராளமான வழக்குகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் யூதர்கள் அல்லாஹ்வின் தூதர்கிட்ட கொண்டு வந்தார். காரணம், அவர் நேர்மையாக தீர்ப்பளிப்பார், அவருடைய தீர்ப்பில் தவறு இருக்காது என்ற அந்த எண்ணம் அவரிடத்தில் இருந்த காரணத்தினால் பல வழக்குகளை அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்திலே வந்தார். யூதர்கள் இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பல விஷயங்களில் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் சாபத்திற்குரியவர்களாக சொல்லி இருக்கிறார்கள். அவன் செஞ்ச அட்டூழியங்கள், அக்கிரமங்களை எல்லாம் மக்கள் மன்றத்திலே உடைத்து போட்டிருக்கிறார்கள். இப்போ வருகிறது வழக்கு. வழக்கில் யார் நீதிபதியாக இருப்பவரை மட்டம் தட்டினார், அதனால் தாக்கப்பட்டார். இதான் வழக்கு. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தான் அங்கே நீதிபதி. அவர்களை குறைத்து மதிப்பிட்டதின் காரணத்தினால் தான் பிரச்சனை ஏற்படுகிறது. அவர் போவாரா? ஒரு சாதாரண மனிதன், அவரை பத்தி நாம் பேசியிருக்கிறோம், குறைத்து மதிப்பிட்டு இருக்கிறோம்னா நமக்கு எப்படிப்பா அவர் சாதகமாக பதில் சொல்ல போகிறார் என்று அவர் எண்ணவில்லை. அவர் நீதமாக நடப்பார் என்ற எண்ணம் அந்த யூதரிடத்தில் இருந்ததின் காரணத்தினால் அல்லாஹ்வின் தூதர் அவரிடத்திலே போகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை கேட்ட உடனேயே வகலிபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டார். தன்னுடைய முகத்திலே அந்த கோபத்தினுடைய இதை அப்படியே காட்டவும் செய்தார். எந்த காரியத்தை இவர் செய்து வந்திருக்கிறார் என்று கோபப்பட்ட அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அவர்களுக்கு இன்னொரு அறிவுரையும் சொன்னார்கள். லா துஃபல்லிலு பைன அன்பியா இல்லா, அல்லாஹ்வினுடைய தூதர்களாக உள்ளவர்களுக்கு மத்தியில் இப்படி ஏற்றத்தாழ்வு ஏற்படுத்தாதீர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வின் தூதர், நானும் அல்லாஹ்வின் தூதர் தான். அவர் உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர் என்ற பேச்சு வரக்கூடாது என்று அன்சாரி தோழரை கண்டித்தது மட்டுமல்ல, யூதர் மதித்திருக்கிறாரே அந்த மூசாவை சிறந்தவராக ஒரு ஆதாரத்துடனும் நிரூபித்து காட்டினார்கள். உலகம் அழிகின்ற நேரத்தில் எல்லாம் மூத்தாவாங்க, அல்லாஹ் நாடியவர்களை தவிர. இரண்டாவது சூர் ஊதப்படும், எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அதுல முதல் முதலாவதாக நான் தான் எந்திரிப்பேன். அப்ப எந்திரிக்கும் போது நான் பார்ப்பேன், அரிசியினுடைய காலை பிடித்தவராக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பார்.
என்னடா யாருமே இல்லை, நான் தான் ஃபர்ஸ்ட்னு பார்த்தா மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கே நிற்கிறாரே. அப்பொழுது எனக்கு ஒரு எண்ணம், அங்கே அல்லாஹ்வை பார்த்த தூர்மலையிலே அந்த ஒரு வெளிச்சத்திலே மயங்கி விழுந்தாரே, அல்லாஹ் தஆலா அதை முன்னாடியே மயக்கப்பட்டாரு, அதனால் இவருக்கு மயக்கம் இல்லை என்று, இவர் மயங்கி விழமாட்டார் என்று விதிவிலக்கு அல்லாஹ் கொடுத்து விட்டானா அல்லது எனக்கு முன்னாலேயே அல்லாஹ் எழுப்பி விட்டானா என்று எனக்கு தெரியவில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உயர்த்தி அந்த யூதருக்கு சாதகமாக சொன்னார் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம்.